இது பண்ணலாம்.
ஃபேனை இப்படி திருப்பு, கொஞ்சம் திருப்பிட்டுங்க வா. ஃபேனை திருப்ப முடியல. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். இன்னும் யாரும் இன்னும் லைவுக்குள்ள வரல.
வருவாங்க வருவாங்க, எல்லாம் தான் வருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கள்ளக்காதலுக்காக ரெண்டு குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொலை பண்ண தாய் அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்து காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்தில் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்ல தீர்ப்பு. இதுல இருந்து என்ன தெரியுது? காதலை விட கள்ளக்காதல் தான் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஒரு மனுஷன் வாழ்க்கையில முன்னேறணும்னா மூணு எல்லை அவாய்ட் பண்ணணும். மூணு எல் என்னதுலன்னா லேடிஸ், லிக்கர், லயபிலிட்டி. லேடினா பொண்ணு, லிக்கர்னா சரக்கு அடிக்கிறது, லயபிலிட்டினா கடன். இது மூணையும் தவிர்த்தாதான் கடன், வாழ்க்கையில முன்னேற முடியும்.
லைவ் என்னது? யாராவது நான் லைவுக்குள்ள வாங்க.
யாராவது இல்லை, எல்லாரும் வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதுக்காக வீடியோ போடணுன்னா கொஞ்சம் உதவுங்க. நாங்கள் கூடிய சீக்கிரமே ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை சப்ஸ்கிரைபர்ஸை தொடணும். சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஒருத்தர் இருக்கீங்க, அவங்களும் போயிடாதீங்க.
தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுவோம்.
நீங்கள் தமிழ்நாடா இல்லை வேற ஏதாவது ஊரான்னு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பாரு, கிளம்பு மட்டும் ஒருத்தர் போயிட்டு வந்திருக்காரு.
போயிட்டு போயிட்டு வரீங்க. என் பையன் ஃபீல் பண்றான். வணக்கம் வணக்கம்.
இன்னும் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
முதலமைச்சரோட அண்ணன் இறந்ததுக்கு சீமான் அவர்கள் நேரில் போய் துக்கம் விசாரிச்சதுக்கு அதை பெருசாக போட்டு எல்லாரும் ட்ரோல் பண்ணுறாங்க. சீமான் போய் இதாயிட்டு இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம், மனித மாண்பு.
முதலமைச்சரின் அண்ணன் யாரு?
ஒரு துக்கம் நடந்தால் எல்லாரும் போகிறது தானேங்க. அதில் சீமான் அவர்களோட தன் அப்பா தவறுனப்போ முதலமைச்சர் அவர்கள் அலைபேசியில் அழைச்சி துக்கம் விசாரிச்சாங்க.
அதுக்கு பதிலாக இவர் போயிருக்காரு. அதை வந்து பெருசாக ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது பெரிய பேசு பொருளாகிட்டு இருக்கு. அவர் என்னமோ அந்த விஜயலட்சுமி கேஸ்க்காக போய் சரண்டர் ஆகிட்டாரு அப்படின்னு. ஆனால் இந்த அவர் எவ்வளோ விமர்சித்தாலும் பார்க்குறதுக்கு அனுமதி கொடுத்தாரு முதலமைச்சர் அவர்களை பாராட்டணும். இப்போ நம்மளை ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருக்காரு, நம்மளை பார்க்கணுன்னா நம்ம பார்ப்போமா? ஆனால் அதுக்கு முதலமைச்சர் வந்து பார்க்குறதுக்கு நேரம் ஒதுக்கி.
என்னப்பா முப்பத்தி ஏழு பேர்ல இருந்து பத்தொன்பது பேரா மாறிட்டாங்க.
ஆமாம், அப்படி தான் வரும்.
லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இப்போ இதே ஒரு பொண்ணு உட்காந்து பேசுனா எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம மூஞ்ச பார்த்துட்டே இருந்தால் போர் அடிக்கும்ல?
ம்,
கரெக்டு தானே? என் சேனலில் பதி பத்தொம்பது பதினொன்று ஆயிட்டு.
பத்தொன்பது பேர் பதினொன்னா மாறிட்டீங்க, எட்டு பேர் போயிட்டீங்க. இன்னும் எக்ஸ்ட்ராவா பாருங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முக்கியமா கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. பதினொன்று எட்டா மாறிட்டு ஒரே ஒருத்தர் தான் முதல்ல வந்தவர் மட்டும்தான் இருக்காரு இன்னும்.
நீ முதல்ல அந்த வாயில் வச்சு என்னத்தை கடிச்சிட்டு இருக்க, தூரப்படு.
ஊருகா
எங்கேருந்து வீடியோ பார்க்குறீங்க? ஏரியாவது டைப் பண்ணி போடுங்க, மென்ஷன் பண்ணுங்கள். நான் சென்னையிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன், சென்னை மடிப்பாக்கம்.
அட்ரஸ் பதிமூணு புள்ளி இருபது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவர் போகிற இடத்துலலாம் நல்லா கூட்டம் வருது அவருக்கு. பார்க்கலாம், எலெக்ஷனோட தான் தெரியும் மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லையான்னு. இன்னைக்கு கடைக்கு போகும்போது சவுக்கு சங்கர் யூடியூப் சேனலில் வேலை பார்க்குற காம்பேர் மாலதி அவர்களை பார்த்தேன். அவர் பேக்கரியில் ஸ்வீட் வாங்கிட்டு இருந்தாங்க. அதே பேக்கரியில் நானும் கேக் வாங்க போயிருந்தேன்.
யாருப்பா?
காட்டுறேன் யாருன்னு. சவுக்கு சங்கரோட நிலைப்பாடு தான் மாறி மாறி பேசிகிட்டு இருக்காரு. அவர் மேலே திமுக தொடர்ந்து அடக்குமுறை பண்ணும்போது அவர் வீட்டில் அந்த சாக்கடையை ஊற்றுனாங்களே, இப்போமா அவருக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணது நாம் தமிழர் கட்சி சீமான் தான். ஆனால் இன்னைக்கு அவரே விமர்சித்து பேசுகிறாரு. விமர்சிக்கட்டும், எல்லாரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான்.
இருபத்தெட்டு பேர்.
ஆனால் ஒரு நேரத்தில் ஏடிஎம்கேக்கு ஆதரவாக பேசினார்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பேசுகிறாரு. முதல்ல விஜய் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வந்தால் தான் அவருக்கு நல்லது, இல்லைன்னா விஜய் அப்படி வர முடியாது இப்படி வர முடியாதுன்னாரு. இப்போ என்னென்னா விஜய் தான் முதல்வர்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு.
இருபத்தெட்டு பதினேழு மட்டும்
லைக் பண்ணுங்க.
இல்லைப்பா, ஏழு நிமிஷம் தான் இருக்கு.
என்னடா தேடுற? ரஃப் நோட் எங்கே வச்சியோ அங்கே பாரு.
தொடர்ந்து ஏழு நிமிஷம் நம்ம யூடியூப் சேனலை பார்த்துருக்கீங்க, நன்றி.
பத்தை தள்ளி விட்றாங்க.
பதினஞ்சு பேர் இருக்கீங்க, அதில் ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க எந்தெந்த ஏரியாவிலேருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு.
கமெண்ட்ஸ் நாங்கள் சொல்ல தான் செய்கிறோம்.
ராமதா அன்புமணி ராமதாஸ் வந்து எடப்பாடி மாதிரி ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு.
லைக் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, லைக் ஒருத்தர்.
ஆனால் அவரோட அப்பா ராமதாஸ் வந்து அதுக்கு தடை கேட்டிருக்காரு, அனுமதி கொடுக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும் அப்படின்னு. தமிழக வெற்றி கழகம் சேலத்தில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்துச்சு. கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் கொள்கை என்னன்னு அவங்க விளக்கலை. எல்லாரும் விஜயை பிராண்ட் பண்ணுறதுல தான் இருக்காங்க.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுவா.
விஜய் தான் தலைவர், விஜய் அப்படின்னு பேசுகிறாங்களே தவிர அவங்களோட கொள்கை என்ன அப்படிங்கிறதே சொல்லலை.
யூடியூப் சேனல் பேர் என்ன?
தமிழ் தேசியம் கூட தெரியாது.
அரசியல்
தமிழ் தேசியம் இல்லை, அரசியல் ஆல்ரவுண்டர். மறந்து போச்சா?
அரசியல் ஃபிலிம், அரசியல் ஃபிலிம்
ஓ, அரசியல் ஆல்ரவுண்டர்.
சொல்லு.
ஆமாம், நாங்கள் மாற்றிட்டோம் எங்கள் சேனல் பேரை.
அரசியல். ஆ, இப்போ நான் தான் சொன்னேன், யாருமே அந்த பேரை வைக்கல.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ சொல்லுப்பா, அரசியல் ஃபிலிம்,
படிச்சிட்டியா?
சப்ஸ்கிரைப்.
அரசியல் ஃபிலிம் சொல்லு.
அதுதான் என்னோட மூத்த பையன், எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. பேர் ஆதியா.
என் பெயர் Aditya. Sorry, my name is Aditya.
J Jayaditya.
இந்த பக்கம் இருக்காரு.
என் பேர் ஜே ஜெய் சூர்யா.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
Fifth standard.
எப்படி படிப்ப?
நல்லா படிப்பேன்.
ஒரு திருக்குறள் சொல்லு.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
அது என்ன வாயில ரவுடி மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்க?
ஈர்கா.
சரி, ஒரு அஞ்சு குறள் சொல்ல டாஸ்க் தரேன்.
சொல்ல அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார்.
நீ திருக்குறள் சொன்னோன்னே எல்லாரும் ஓடி போயிட்டாங்க.
வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும்பை இருள் சேர் இருவினையும் சேரா பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அஞ்சு திருக்குறள் சொல்லிட்டேன்.
ஆறு சொன்னேன்.
அஞ்சு.
நீ நீ ஒரு குறள் சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள், ஏதாவது புதுசா சொல்லு.
சரி, சொல்றது
பண்புடைமை பற்றொன்று உலகம் அதென்றில் மண்ணுக்கு மாய்வது மண்.
அஞ்சு சொல்லு.
பொருள் பொருள் சொல்றேன்.
சரி, நான் சொல்றேன்.
பண்புடையா
ஏதாவது ஒரு அரசியல் தலைவரை பத்தி பேசு.
பண்புடையார் அரசியல் தலைவரா?
ஆமா.
முதலமைச்சர் ஸ்டாலின்.
சரி, ஸ்டாலினை பத்தி சொல்லு பாப்போம்.
அது எனக்கு தெரியாது.
ஆ நான் சொல்றேன்.
ம்.
பெருந்தலைவர் காமராசர்.
அவரு உயிரோட இல்ல.
மூக்குச்சளி அமைச்சர்.
அக்டோபர் இரண்டாம் தேதி இறந்தார்.
உயிரோட இருக்கிறவரை பத்தி பேசுடா.
அவர்னா எனக்கு யாரும் தெரியாது, யாரும் தெரியாது, யாரும் தெரியாது.
படிச்சு முடிச்சிட்டியா?
லைவ் பா, லைவ் அனுப்புப்பா.
இல்ல, அம்மா ஸ்டாப் பண்ணி எழுதிட்டு இருக்கா.
உன் லைவ் என் ஃபோனுக்கு அனுப்புப்பா.
இல்ல குடல நான் பண்ணி காமிக்கேன்.
அதை அனுப்ப முடியாது.
குடு.
வணக்கம்.
லைக் பண்ணுங்க, கம் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைவ் இன்னும் முடிகிறதுக்கு ஒன்பது நிமிடங்களே உள்ளது.
ஏன் அதுக்கப்புறம் எங்க போற?
இருபது நிமிஷம் மணியங்கள்.
ஏங்க, ஒரு பொண்ணு லைவ் போட்டா அவ்வளோ பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அதே ஒரு ஜென்ஸுன்னா யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்களே, ஏன்னு எனக்கு சொல்லுங்க எல்லாரும்.
பா, ஒரு அங்கிள் கமெண்ட் பண்ணியிருக்காங்கப்பா.
அது ஹாய் வணக்கம், நாங்க தான் பண்ணோம்.
ஏ, சி,
லாத்தியா
அங்கே எக்கோ அடிக்கும்டா. வால்யூம் கேட்குதா? லைக் போட்டுக்க இங்கே வரவே இல்லை.
என் ஃப்ரெண்டுக்கு யாருனாச்சும் ஷேர் பண்ணுங்க. அவங்களே ஸ்விக்கியில் எனக்கு ஷேர் பண்ணி.
சொல்லுப்பா, ஷேர் பண்ணி விட்டா எல்லாருக்கும் சொல்லி வரும்.
வேண்டாம் வேண்டாம்.
மூணு லைக்கு.
நண்பர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஏரியால இருந்து வீடியோ பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அப்படி கமெண்ட். அப்பா, அம்மா போன்ல இருந்து ஆத்தியா கமெண்ட்.
ம்.
ஆ,
ஆ, போய் படிக்க போறியா? அதுல மூணு லைக்குன்னு காட்டுது, இல்ல ரெண்டு தான் காட்டுது? கேர்ள்ஸ், யார்ட்டு நல்ல யூடியூப் சேனல்காரங்கெல்லாம் சொல்லுங்க.
இது என்ன?
மூணு லைக் அவன் ஃபோன்ல காட்டுது, இங்க ரெண்டு தான் காட்டுது.
அது ஒரு லைக் எனக்கு நானே போட்டதா இருக்கும்.
இந்த யாருக்குமே
இதே போன நீட்டு பாரு.
அத்தியா போ, அம்மா கூப்பிடுறாங்க.
மின்ஷின்ஜிட் அப்படின்னு யாரோ இது கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
காட்டு.
மின்ஷின்ஜிட். சரி, லைவை கண்டினியூ பண்ணுங்க, நான் படிக்க போறேன்.
அவ்வளோ இது போட்டு தான் நாங்கள் வரவே இல்லை பாருங்க. ம், அப்பதான் வருது.
வேற டிஸ்லைக் ரெண்டு மாதிரி.
மீனாட்சி ஜாத் ஹாய்.
யாரெல்லாம் போட்டிருக்கா?
வீடியோ பார்க்குறதுல யாராவது ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆ சூர்யா அம்மா கூப்பிட்றா, ஓடு.
அம்மா கூப்பிட்றேன், என்னன்னு கேட்கலாம்.
அங்க
போய் என்னன்னு கேட்டுவா.
அப்பான்னு கொஞ்சம்.
யாராவது ட்ரேட் பண்ணுறீங்களா ஷேர் மார்க்கெட்டில்? நான் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு பண்ண ஒரு ரெண்டாயிரரூவா லாஸு.
நான் போன கேட்டான். ஓ, நாற்பது பேர் பார்க்காங்களா?
ஃபோனை கொடு, ஃபோனை கொடு அம்மாட்ட.
இவரு நாற்பது பண்ற மாதிரி இருந்துச்சு.
எஸ்கே பாஸ்கரன் ஹாய். பாஸ்கரன், எந்த ஏரியாலேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? ஏன்டா இப்படி தாவுற?
பாஸ்கர் நான் எங்க செட் என்னது?
ஹாய்.
இன்னொரு ஆட்டம் அதே மாதிரி போடுங்க. அதுக்கடுத்த ஒரு லைக்கும் போட்டுருங்க. பாஸ்கரன்,
அவர் என்ன உன் தம்பியா?
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்ட்டு கொஞ்சம் சொல்லுங்க.
நீ ஃபோனை தள்ளி விடாத.
பாஸ்கர், உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு ஃபோனில் சொல்லுங்க.
இப்படிலாம் பேசக்கூடாது சரியா? மரியாதை கொடுக்க வேண்டாமா?
இல்லைப்பா பாஸ்கர், உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு ஃபோனில் சொல்லுங்க. லைவ் முடிய இன்னும் இரண்டே நிமிடங்களே உள்ளது.
அதுக்கப்புறம் நாங்கள் பிஸி. என்னன்னு கேட்குறீங்களா? தூங்க போகிறேன்.
தூங்குமா? ஆமா, தூங்கலை. மணி மணி எத்தனைன்னு பாரு. ஒம்பது மணி வரையும் நாங்கள் லைவ் இருக்கோம். அஞ்சு பேர் பாக்குறீங்க. ஒரு லைக்கு ப்ளீஸ் லைக் Karo. Please like and subscribe Karo. ஹிந்திக்காரங்க யாரோ பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்க.
நீ ஹிந்தி நல்லா பேசுவியோ?
ஆமா.
ஹிந்தி பேசு பார்ப்போம்.
क्या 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 करिए?
உன் பேர் என்ன ஹிந்தியில் எப்படி கேட்ப?
नो नेम करिए.
आपका नाम क्या है அப்படின்னு தானே கேட்பேன்.
हाँ, आपका नाम क्या है?
कुछ नहीं हुआ।
English, what is your name?
My name is Jawahar.
My name is J Jai Surya.
சும்மா டைம் பாஸ் ஆகலான்னு லைவை போட்டு ஏதாவது பேசிகிட்டு இருக்கோம்.
My father name is Jawahar. My mother name is
நல்ல டாபிக் பேசலாம். பார்க்குற மக்கள் கமெண்ட் பண்ணால் பேசலாம் அரசியலை பற்றி.
My mother name is Kadalkarai Selvi.
வெறும் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்களே.
My brother name is J J Aditya.
இவர் பேர் தான் ஜெய ஜெய்சூர்யா.
எத்தனை ஆட்ட சொல்லுவேன்? நான் ஒரு ஆட்ட சொல்லியிருக்கேன், நீ ரெண்டு ஆட்டம் சொல்லியிருக்க, மூணு ஆட்டம் சொல்லியிருக்கேன்.
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு.
ஒரு பாரு நிமிஷம். இதுதான் எங்க வீடு, பார்த்துக்கலாம்.
ம்.
அஞ்சு ரூம்ல இதுவும் ஒரு ரூம். நாங்க இந்த ரூம்ல தான் இருக்கோம்.
சரி, போகலாமா?
பாய், see you. நாளைக்கு நடக்கிற லைவுக்கு எல்லாரும் வந்துருங்க. Like and subscribe please. அது ஆக்கத்துல
ம்.
ஆமா டாப் மெசேஜஸ் பாய் கரோ. டுமாரோ நடக்கிற லைவ்ல வந்துருங்க.
மக்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம். டுடே லைவுக்கு இவ்வளோ பேர் வந்ததுக்கு
ஒரு கும்பிடு போடு. அரசியல்வாதி மாதிரி கும்பிடு. வணக்கம்.
வணக்கம். இல்ல இல்ல காட்டு.
ம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.